அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கான துறையை தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் பாகம் 3 இருக்கும். பாகம் 1 உங்களோட அடிப்படை குணத்தை நிர்ணயிக்கிற கிரகங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம். பாகம் 2 அந்த கிரகங்களோட பல்வேறு குணாதிசயங்கள், எண்ணங்கள், உணர்வுகள், பாசிட்டிவ்ஸ், நெகட்டிவ்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன், இது எல்லா ஸ்கில்லையும் பார்த்தோம். மூணாவது இந்த பகுதியில் நீங்கள் தொழில் செய்கிறதுக்கு சரியான நபரா அல்லது வேலைக்கு போகிறதுக்கு சரியான நபரா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் ஆறாம் அதிபதி லக்னத்தோட தொடர்பு கொண்டா, அதாவது ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கலாம், அல்லது லக்னாதிபதி கூட இருக்கலாம், அல்லது லக்னாதிபதியே 6ல் போயிருக்கலாம், அல்லது லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் நெருக்கமாக சேர்ந்துருக்கலாம். ஸோ இப்படி இருந்ததுன்னா அவங்க வேலைக்கு போகிறதுக்கு தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன சார், அப்படி ஆறோட சம்மந்தப்பட்டால் வேலைக்கு மட்டும்தான் போகணுமா, தொழில் பண்ணக்கூடாதா அப்படின்னா அது அப்படி இல்லை. ஒரு வேளை நீங்கள் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டு தொழில் பண்ணுறதா இருந்தால் சேவையின் அடிப்படையிலான சர்வீஸ் ஓரியன்ட், ஸ்கில் ஓரியன்டான ஒரு தொழிலை நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஜிம் வைக்கிறது, யோகா சென்டர் வைக்கிறது, நியூட்ரிஷனாக இருக்கிறது, டாக்டராக இருக்கிறது, அரசு சேவை சார்ந்த வேலைகள் எடுத்து பண்ணுறது, ஜோதிடர், மருத்துவர், consultant, third party, service repair work, home delivery, lawyer, freelancer, designer, advisor, இந்த மாதிரி தனியான இண்டிவிஜுவலான ஸ்கில்லை மட்டும் அடிப்படையாக வச்சு செயல்படுற தொழில்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பெரிய ஆளுங்களை போட்டு, பெரிய மிஷினை போட்டு, பெரிய பணத்தை போட்டு ஒரு மாஸ் என்வரான்மெண்ட்டில் செயல்படுற மாதிரியான தொழிலை ஆறாம் இடம் வளர்த்தவங்க செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட அட்வைஸ். லக்னமோ 10ஆம் இடமோ வலுக்காமல் ஆறாம் இடம் மட்டும் வலுத்திருந்து நீங்கள் ஒரு அந்த மாதிரி மாசான தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் நீங்களே போய் நிற்க வேண்டியதாக இருக்கும். உங்களை நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களால் சுச்சுவேஷனை ஒரு மெச்சூர்டாக ஆளுமையாக கையாளுறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஸோ தேவையில்லாத அந்த போராட்டங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன். மற்றபடி ஒரு டிமோட்டிவேட் பண்ணுறதுக்காக இதை சொல்லலை, சுச்சுவேஷன் அப்படி இருக்குன்றதுனால சொல்கிறேன். அப்போது ஆறாம் இடம் வளர்த்துது அப்படின்னா வேலைக்கு போகலாம், ஒர்க்குக்கு போகலாம். அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது பிஸ்னஸ் அப்படின்னு பண்ணால் ஸ்கில் ஓரியன்டான, நாலேஜ் ஓரியன்டான, சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு விதி. அடுத்து தொழில் பண்ணுறதுக்கான விதிமுறை என்ன அப்படின்னா, 10ஆம் இடம் வலுத்திருக்கும், லக்னாதிபதி 10ல், 10ஆம் அதிபதி லக்னத்தில், அல்லது 10ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்துருக்கிறது, அல்லது 10ல் வலுவான கிரகம், உச்ச கிரகம், திக்பலம் பெற்ற கிரகம், அல்லது வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம், இதெல்லாம் இருந்து தசாப்தியாக வர்றது, இப்படியான அமைப்புகள் இருந்தது அப்படின்னா அவங்க தொழில் செய்கிறதுக்கு சூட்டபிளான நபர்கள். நீங்கள் 10ஆம் இடத்துல எந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்து, உங்கள் பேசிக் நேச்சர் எந்த கிரகம்னு பார்த்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி தாராளமாக தொழிலில் இறங்கலாம். 10ஆம் இடம் வலுத்திருந்து வேலைக்குமே போகலாம். அப்படி போனாங்க அப்படின்னா ஒன்று நிறைய சம்பளம், பேர் சொல்கிற மாதிரி கெத்தாக கௌரவமாக சொல்கிற மாதிரியான சம்பளம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சம்பளம் கம்மியாக இருந்தாலும் அந்த வேலை ஒரு கௌரவமான வேலையாக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன், தாசில்தார் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு கெத்தாக தைரியமாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி 10ஆம் இடம் வலுத்திருந்தது அப்படின்னா பேர் சொல்கிற மாதிரி உங்கள் கௌரவம், உங்கள் ஈகோ, மரியாதை சொல்கிற மாதிரி ஒரு வேலையை தான் நீங்கள் தேடுவீங்க. அப்படி இல்லாத வேலைகளுக்கு நீங்கள் போய் உட்காந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, கூடிய சீக்கிரத்தில் வெளியே வந்துடுவீங்க. ஸோ அதனால் 10ஆம் இடம் வலுத்துது அப்படின்னா ஒரு பேர் சொல்கிற மாதிரி உங்கள் ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரியான ஒரு வேலைக்கு போவீங்க. அப்படி இல்லைன்னா தொழில் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, தொழிலில் உங்கள் நாட்டம் போயிடும். இது ரெண்டாவது ரோலு. அடுத்து மூணாவது ரோலு சனிச்சந்திரன் சேர்க்கை, சனிச்சந்திரன் பார்வை, சனிச்சந்திரனோட தொடர்பு. இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை, பார்வை, தொடர்பு இருந்தது அப்படின்னா தொழில் பண்ணுற எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். உங்கள் எக்கனாமிக் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் தொழில் பண்ணுறதுல இறங்குங்க. 6ஆம் இடம் வலுத்திருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தொழிலில் இறங்குங்க. 10ஆம் இடம் வலுத்திருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தொழிலில் இறங்குங்க. எல்லாத்தையும் விட முக்கியமாக சந்திரன் எந்த விதத்துலையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. நீச்சமாகவோ ரொம்ப ராகுகேதோட நெருக்கமாகவோ 6, 8, 12லையோ அப்படி இருந்தது அப்படின்னா முடிவு எடுக்கிறதுல உங்கள் முயற்சியில் சில தடுமாற்றங்கள் வரும். சரியான கைடன்ஸ் வேணும், சரியான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு அர்த்தம். நிறைய பேர் அனுபவம் இல்லாமல் ஒரு கெஸ்ஸின் அடிப்படையில் சந்திரன் பாதிக்கப்பட்ட நிலையில் யோசிக்காமல் முன் அனுபவம் இல்லாமல் இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு அங்கே போய் சரியாக செயல்படுத்த முடியலை. முயற்சியை குறிக்கிற கிரகம், மனசை குறிக்கிற கிரகம் சந்திரனாக இருக்கிறதுனால அது பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா எந்த மாதிரி பாதிப்புன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு கைடன்ஸ், அதுக்கேற்ற மாதிரி ஒரு புரிதல், அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்டென்ஷன், இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் தொழில் பண்ணீங்க அப்படின்னா அப்போது சக்ஸஸாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எதுவுமே பண்ணாமல் வெறும் கால்குலேஷன், கமர்ஷியலாக இப்போ நல்லா போய்கிட்டு இருக்குது, அதுதான் நல்லா இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட பணம் இருக்குது, உங்ககிட்ட ஆளுங்க இருக்காங்க, கமர்ஷியலாக அதுதான் நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்லி போய் இறங்குனீங்க அப்படின்னா உங்களோட அடிப்படை நேச்சருக்கு ஒத்து வராத தன்மையாக போய் சரியாக செயல்பட முடியாமல் போயிடும். ஸோ இது வரைக்கும் சொன்னதை ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாம். 6ஆம் இடம் வலுத்திருந்தது அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போகிறது பெஸ்ட்டு. தொழில் பண்ணுறதா இருந்தால் சர்வீஸ் ஓரியன்டான தொழிலாக பண்ணுங்கள். 10ஆம் இடம் வலுத்திருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தொழில் பண்ணலாம். வேலைக்கு போனீங்க அப்படின்னா ஒரு கௌரவமான கெத்தான தொழிலை தான் நீங்கள் விரும்புவீங்க. அடிப்படையான ரொம்ப சின்ன கீழ்த்தனமான தொழிலெல்லாம் பண்ணுறதுக்கு விரும்ப மாட்டீங்க, ரொம்ப நாள் இருக்க மாட்டீங்க. ஸோ 6, 10ஓட எந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் தொழில் பண்ணலாமா வேலைக்கு போகலாமா அப்படிங்கிறத தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார் ரெண்டுமே வலுத்துருக்கு, ரெண்டுமே ஈக்குவலாக வலுவாக இருக்குது, ரெண்டுமே தசாப்தியாகவும் வருது, ரெண்டுமே லக்னத்தோட தொடர்பு இருக்குது, லக்னாதிபதியோட தொடர்பு இருக்குது, இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ரெண்டுக்குமே எலிஜிபிள், உங்களோட சாய்ஸ் தான். எது உங்களுக்கு ஆழமாக ரொம்ப பிடிக்குதோ அதில் நீங்கள் தாராளமாக இறங்கலாம். வேலைக்கும் போகலாம், தொழிலும் பண்ணலாம். ஜாதகத்தை எடுத்த உடனே லக்னம், லக்னாதிபதி 6ஓட தொடர்பில் இருக்கா, 10ஓட தொடர்பில் இருக்கா, தசாபதி 6ஓட தொடர்பில் இருக்கா, 10ஓட தொடர்பில் இருக்கா, இதை பார்த்தாலே எது உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத தாராளமாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் துறையை ரோலை எப்படி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம்.